இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி படு மோசமாக சொதப்பிட்டு இருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில ரெண்டு புதிய வீரர்கள் மாற்று வீரர்களாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் தொடர்ல இருந்து சிஎஸ்கே அணியுடைய கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் முழங்கை காயம் காரணமாக விலகியிருக்காரு. அவருக்கு பதிலாக பதினேழு வயதான மும்பையை சேர்ந்த இளம் பேட்ஸ்மேனான ஆயுஷ் மாத்ரே அணியில சேர்க்கப்பட்டிருக்காரு. ஆயுஷ் மாத்ரே ராஞ்சி டிராபி மற்றும் லிஸ்டே ஒருநாள் போட்டிகள்ல சிறப்பாக ரன்களை குவித்திருக்காரு. இதுவரைக்குமே டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடிய அனுபவம் இல்லாதவர் இருந்தாலுமே அவரை ஏற்கனவே வலை பயிற்சிக்கு அழைத்து சோதித்ததாகவும் சிஎஸ்கே வட்டாரங்கள்ல இருந்து தகவலுமே கிடைச்சிருக்கு. இதனால் அவருக்கு பிளேயிங் லெவல்ல கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குமா. அடுத்து சிஎஸ்கே அணியில குர்ஜப்னீத் சிங் காயம் காரணமாக விலகியிருக்காரு. அவருக்கு பதிலாக சவுத் ஆப்பிரிக்கா அதிரடி பேட்ஸ்மேனான பேபி ஏபி அப்படின்னு அழைக்கப்படுற டவால் பிரிவிஸ் அவர்கள் அணியில சேர்க்கப்பட்டிருக்காரு. பிரிவிஸ் அதிரடியாக ஆடக்கூடியவர் அப்படின்றதுனால சிஎஸ்கே அணி நிர்வாகம் அவரை அவசரமாக தேர்வு பண்ணியிருக்காங்க. தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில மிடில் ஆர்டர் சற்று பலவீனமாக இருக்கு. சிவம் தூபே அதிரடியாக ஆடக்கூடியவர் அப்படின்னாலுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடர்ல இதுவரைக்குமே அவர் அவருடைய அதிரடியை காட்டல. மிடில் ஆர்டருடைய அதிரடி திறனை அதிகரிக்கும் நோக்கிலேயே டெவால் பிரெவிஸ் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இப்போது பாத்தீங்கன்னா சிஎஸ்கே அணி பலம் வாய்ந்த அணியாக தெரியுது. சிஎஸ்கே உடைய அடுத்த போட்டி மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொள்றாங்க. கண்டிப்பாக அந்த போட்டி பாத்தீங்கன்னா பரபரப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.